ஏன்னு சொன்னால் இன்றைக்கு சண்டே என்ற முறையில் கண்டிப்பாக சர்ச்சுக்கு போகணுமென்னு சொல்லிட்டு சுருண்டு படுத்துருக்கிறேன். சரியாமல் இயலாமல் இருக்குன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஷாக்கா பாருங்கோ, தலையில் கை வச்சோன்னா உங்களுக்கு என்ன உடல் கண்டிஷன் இப்போ?
ஒரு தாங்கல காய்ச்சல் எல்லாம் குடிச்சு கொண்டு ஒரு சாப்பாடும் இல்லை.
சாப்பாடும் இல்லை, எஞ்சம்மா அங்கே படுத்துருக்குதுன்னு.
என்னமா பாவம் ஒவ்வொரு சத்து.
ஆனால் கடவுளே நீங்கள்
வெஜிடை போட்டால் தான் சரி.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பைபிளோடய ரெடியாக நிற்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து சண்டே. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு கிழமையாக தொடர்ச்சியாக நாலு கிழமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்ச் பக்கமே போகல. அது நானாக விருப்பப்பட்டு நிற்கல. அப்படி ஒரு சாதகமான சூழ்நிலைகள் வந்து அமைஞ்சிட்டே இருந்துச்சு. அப்போ அதனாலே கண்டிப்பாக எல்லாமே முக்கிய முக்கியமான தேவைகள் அது நிமித்தம் தான் போகல. சரி, இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றும் நாங்கள் வந்து மல்லாவிக்கு ஒரு பர்த்டே நிகழ்வுக்காக போனாங்க. போயிட்டு உடனே நாங்கள் ரெடியாகி வந்துட்டோம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு சண்டே என்ற முறையில் கண்டிப்பாக சர்ச்சுக்கு போகணுமென்னு சொல்லிட்டு அப்போ இரவே நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் காலநிலை இப்போ நீங்களே பாருங்க வந்தால் இப்போ நேரம் வந்து ஏழரை. இந்த ஏழரைக்கு மிகவே நல்ல வெயிலாகவும் இருக்குது. அவ்வளோ அதுக்கு வீட்டு சூழ்நிலையோ மற்ற எதை எடுத்துக்கொண்டாலும் எல்லாம் நார்மலாக இருக்குது. ஸோ இப்படி வந்து ஒரு சுச்சுவேஷனை அமையக்க வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து கடவுளை கனப்படுத்தணும். அந்த விஷயத்துக்காக இப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்ச்சுக்கு போக ரெடி ஆகிட்டு நிற்கிறேன்.
அதே நேரம் வந்து இன்றைய தினம் நவம்பர் டுவெண்ட்டி த்ரீ யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு நாளை தினம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய எஸ்கேக்கு பர்த்டே. ஸோ அப்போ இன்றைய வந்து நாங்கள் அது சம்மந்தமான எல்லாம் ரெடி பண்ணணும். அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பர்த்டே நிகழ்வை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இப்போ நேற்றைய தினம் கூட வாசனைக்கானெல்லாம் பர்த்டே. ஆனால் நான் நேற்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காணொளி போட முடியாமல் போயிட்டு அதனூடாக நான் எல்லாம் வீடியோ மூலம் விஷ் பண்ணல. அதர்வைஸ் வந்து அக்காவுக்கு ஃபோனில் எல்லாம் விஷ் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் வந்து அங்கே கனடாவில் இருக்கிற சாந்தினி அக்காட்ட சொல்லி கேட்கணும். நேற்றைய தினம் வந்து கனடாவில் இருக்கிறதான சாந்தினி அக்கான மகள்ன்ற பர்த்டே, அதாவது வந்து சஞ்சு, அவங்க மகளுக்கு வந்து சஞ்சு. அப்போ அவங்களுக்கும் வந்து பிந்தி என்னுடைய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். என்னுடைய பிளக்கால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் வீட்டு குட்டீஸோட சேர்ந்து ஒரு கேக் கட் பண்ணி ஒரு ஸ்வீட் எல்லாம் கொடுத்து குட்டியாக ஒரு செலிப்ரேட் பண்ணணும்னு நேற்று இருந்தது. நேற்று வந்து முடியாமல் போயிட்டு சரின்னுட்டு இன்றைக்கும் அதை செய்வோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கும் வந்து சூழ்நிலை அறவே முடியாமல் இருக்குது. காரணம் எதுக்கான்னு சொன்னால் எங்கண்ட வீட்டு குட்டீஸில் அதாவது வந்து அரைவாசி பேருக்கு சரியான காய்ச்சல் இருக்கணும். அணு வீட்டு குட்டீஸை எடுத்துக்கொண்டா தம்பி குட்டியனுக்கும் ஏஞ்சலுக்கும் காய்ச்சல். ஏஞ்சலும் நேற்று ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வந்து அதுலேருந்து காய்ச்சல். அனுஷியாக்கா வீட்டு குட்டீஸை எடுத்துக்கொண்டால் அவங்கண்ட வீட்டு குட்டீஸும் எல்லாரும் குடும்பத்தோடு அப்படி எல்லாரும் காய்ச்சல்ல இருக்கணும். அப்போ சரியான்னு இந்த நிகழ்வையும் வந்து நான் இப்படியே பெண்டிங்கில் வச்சுருக்கேன். இன்னும் வந்து நாளை தினம் கிருஷ்ணாண்ட பர்த்டே அதெல்லாம் முடிச்சுட்டு குட்டீஸோட ஆரோக்கிய நிலைமையும் வந்து சரியான நிலையில் வந்தோன்னா அக்கா இந்த பர்த்டே நிகழ்வை நான் செய்ய போகிறேன்னு சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் எங்கள்கிட்ட சண்டே பிளாக்கா பார்ப்போம். இப்போ சர்ச்சுக்கு போகிறேன்னு போயிட்டு வந்து அடுத்த கட்டம் என்னுடைய சமையல்கள் அப்படி என்று சொல்லிட்டு என்னுடைய நிலவரங்களையும் கண்டிப்பாக பார்த்துக்கொள்வோம். ஓகே,
இப்போ வந்து நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னேன், அனுஷியா அக்காவிட்ட நிற்கிறேன். வீட்டை நிற்க அம்மா கால் பண்ணால் அனுஷியா அக்கா கிட்டே வந்து ஃபேமிலியாக எல்லாருக்கும் காய்ச்சல், அனுஷியா அக்கா உட்படன்னு சொல்லிட்டு. அப்போ சொன்னாருக்கா போய் பேர் என்ன கட்டமோ அது இவ்வளோ நாளும் அனுஷியா காய்ச்சல் இல்லாத நாடு படியெல்லாம் எல்லாரையும் கவனிச்சுக்கோண்டான். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுஷியா அக்காவுக்கும் அஸ்டினுக்கும் சின்னத்தானுக்கும் கடும் காய்ச்சல். அவ அம்மா சொன்னால் போய் பார்த்து மதிய சாப்பாடு அதுவும் புட்டு அதெல்லாம் வச்சுக்கொண்டு இங்கே வந்து பார்த்தா ஒரே பெட்லேயே எல்லாரும் ஒரு ஒரு ஸ்டெப்லேயே சுருண்டு படுத்துருக்கீங்கன்னா சரியாம இயலாம இருக்குன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அனுஷியா அக்கா பாருங்கோ தலையில கை வச்சோன்னா உங்களுக்கு என்ன உடல் கண்டிஷன் இப்போ?
ஐயோ தாங்கல அந்த காய்ச்சல். என்ன சொல்கிற காய்ச்சல்ன்றதை விட அந்த மண்டை குத்து.
ஆ மண்டை குத்து அஸ்டினுக்கு சரியான சத்தியம்.
ஓ ராவ ராவ அஸ்டின் சத்தி ஆர்த்தி சத்தி சின்னவன் அது என்ன சொல்கிற அந்த வாட் மாதிரி.
ஆ அம்மாளே
இப்போ நானும் காய்ச்சல் இல்லாமல் இருக்கைக்குள்ள ஓடி ஓடி பார்த்தேன்.
ம்
இப்போ எல்லாரும் படுத்த படுக்க.
ம் அதுதானே அப்படியா இருக்கு. அதே நேரம் வெங்கண்ட குட்டியும் குட்டிஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொலிடேஸ் என்ஜாய் பண்ண வந்தவருக்கும் அவரும் காய்ச்சல்ல படுத்திருக்கேன். சரியண்டி இப்போ அவருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் பனுசும் பிளேன் தான், அதாவது நார்மல் சாப்பாடு அதையும் கொடுத்துட்டு இறைச்சியில எல்லாம் போட்டுட்டு அம்மா கோல் எடுக்க இங்கே வந்தது. அவன் மதிய சாப்பாடு என்ன செய்தாருதோ ஆ இதெல்லாம் வளமையாகவே குடும்பம்னு சொன்னாலும் என்ன குளிசைக்கு சரியான கள்ளம் சாப்பாட்டுக்கு அதை விட ஒரு வருத்தம்னா உண்டுமாக சாப்பிடாதவள் கேட்டு நான் புட்டு அதெல்லாம் வச்சு தரதுண்டாக்க அது எனக்கு ஒன்றுமே வேண்டாமா.
ஐயோ ஒன்றும்
அப்போ என்ன சாப்பிட போகிறீங்க எல்லாரும்? ஒன்றும் சா
அவங்க எத்தனை நாள் சமைச்சு நாங்கள் விட்டு சாப்பாடு
ஆ அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அனு வீட்டையும் போவேன். அனு வீட்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல ஃபஸ்ட்டு வசந்துக்கு தான் காய்ச்சல் வந்தது. நேற்றைய நேரம் ரெண்டு குட்டீஸுக்கும் வந்துட்டு இப்போ அனுவை விட்டு கிடக்க ஒரு ஃபேமிலிக்கு வேலை செய்ய சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேயும் போயிட்டு என்ன கட்டம்ன்ட்டு பார்ப்போம். தம்பி குட்டியார் நேற்று தான் வீட்டை வந்து கொஞ்சம் சோறு சாப்பிட்டவர். சோறும் சாப்பிட்டு அதே நேரம் மேஞ்சி மாமன் போய் ப்ரோக்ராம் எல்லாம் அங்கெல்லாம் தண்ணிட்டு வேறு மழை கிளைமேட்டும் அப்படியா தானே இருக்குது. அங்கேயும் சடன்லியாக காய்ச்சல் வந்துட்டுது. அப்போ ஒன்றும் செய்யலை. அது போய் அங்கே என்ன நிலவரம்னு போய் பார்ப்போம். பார்த்தா தான் நான் தெரியும். இப்போ நான் எதற்காக இப்போ இதெல்லாம் காட்சிப்படுத்தி கொண்டு வாரேன்னு சொன்னால் உண்மைக்குமே அதாவது வந்து நேற்றைய தினம் ஏன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி சாமியக்கான மகள் சஞ்சுவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறந்தநாள் கொண்டாட்டம். எங்கள்கிட்ட குட்டீஸோட சேர்ந்து கேக் கட் பண்ணி சோட்டிஸ் எல்லாம் கொடுத்து கொண்டாடன்னு தான் இருந்தது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று நான் சரியான பிஸி. அனுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஞ்சிமாவுக்கு ப்ரோக்ராம் அந்த சூரியமகால் ஹோட்டலில் வந்து அவங்களுக்கு நேற்று ஃபைனலி. அப்போ அதனால தம்பி குட்டியனை வந்து காலையிலே ஆறு மணிக்கே தந்துட்டு போனவா ஒன்றரைக்கு தான் எடுத்து. அப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ நேரம் மழை தம்பி குட்டியை பார்த்தது என்னுடைய சமையல். அது மட்டும் இல்லாமல் நான் மெல்லாவி பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகணும். இந்த மாதிரி சரியான பிஸியால் நான் நேற்றைய தினம் வந்து அந்த நிகழ்வை செய்யலை. சரி, இன்றைக்கு வந்து நான் அதை சண்டே செய்யலாம்னு பார்த்தா எங்கண்ட வீட்டு குட்டீஸ் எல்லாருமே சரியான படுக்கையாக படுத்திருக்கணும் காய்ச்சலால். அப்போ எப்படி செய்கிறது? ஸோ அப்போ நாளைக்கு வந்து கிருஷ்ணாவோட பர்த்டே அதையும் முடிச்சிட்டு அதுக்கப்புறமா குட்டீஸ் உடல் நிலவரத்தை பார்த்து நாங்கள் வந்து இந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுவோம்னு தான் இப்போ ஒரு சாட்சியோடு உங்களுக்கு வந்து காட்சிப்படுத்தி கொண்டு இருக்கிறேன். சரி, அப்போ அனுசுயா அக்கா கிட்ட வந்ததுக்காமே இல்லை தனக்கு எதுவுமே வேணாம். நான் கேட்டேன், நான் புட்டு ஒரு பருப்பு கறி நான் வச்சு தேடாமண்டாக்கா ஐயோ எனக்கு ஒன்றும். அப்போ சின்னதான் சாப்பிடுந்தாங்க. நான் சா நானும் புட்டு தான் செய்ய போகிறேன்னா
என்னோட மூணு நாள் சாப்பிட்டோம்.
கடவுளே. ஆ அப்போ எங்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசம் வந்து காலையிலே போயிட்டார் வேலைக்குன்னு சொன்னால் அவசரமாக அந்த வேலை திட்டம் ஒன்று முடிச்சு கொடுக்க மாட்டாங்க. நேற்று வந்து ஹாஃப் டே தான் போட்டது. அப்போ எங்கள்ட வீட்டு குடிசிலேயும் வந்து அஸ்வினுக்கும் காய்ச்சல். இப்போ எனக்கும் அபிக்கும் ஜெயராஸ் அன்னைக்கும் தான் சாப்பாடு. சரி, அப்போ நாங்களும் ஏதாச்சும் ஒன்று செய்து சாப்பிடுவோம்னு தான். அப்போ இங்கேயும் வந்து கேட்டேன், உங்களுக்கு வந்து செஞ்சாரண்டோ கறவே வேணாம் வேண்டாம். இனிமேல் வந்து அணுவிட்ட போய் பார்ப்போம் என்ன நிலவரம்னு சொல்லி. சப்போஸ் வந்து அணு சாப்பாடு செய்ய சொன்னால் செய்து போட்டு கொடுப்போம். அதுக்காக இங்கே இப்படி இருக்காங்க எல்லாம் வாயை கட்டி போட்டு கொண்டு சரிதானே. ரெண்டாலும் சாப்பிடுங்க. செவ்வுல நீ அதில் வேண்டி குடிச்சு இடியப்பம் ஏதாச்சும் ஒன்று சாப்பிடுங்க. சரிதான். அப்போ காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடலையே. அனுஷியாக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்வினுக்கும் காய்ச்சல் மண்டை குத்துன்னு சொன்னோன்னா அப்போ சொன்னால் இது என்ன மெந்தோலோ?
மெந்தோளம்
மெந்தோல் இப்போ எப்படி வருதுயா?
முத ஓ வெள்ளை கட்டியாக டப்பாக்கள் வர்றது.
இந்த வெள்ளை கட்டியாக வரும் குப்பி மாதிரி. இப்போ இது குளிசை.
அப்போ இது என்ன மெத்தடில் பாவிக்கிறது?
இது நல்ல சுடுதண்ணிக்குள்ளே போட்டு உடைச்சி ஊற்றி போட்டு பெட்ஷீட்டால் மூடி இழுக்கணும். அப்படியே வேர்த்து கொட்டும்.
அப்படியே மண்டை நல்ல இதா. ஒரு பாட்டு என்ன விலை?
ம் இருநூறுவா அது.
ஆ பத்து புளுசே வருது. இப்போ எனக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று தந்திருக்கிறா. அஸ்வினை கொண்டு போய் இப்படி செய்ய சொல்லி அப்போ நாங்களும் இந்த மெத்தட்லேயே தான் செய்வோம். என்ன மண்டை பேரமெல்லாம் நிற்கும்.
இந்த மண்டை பேரம் எல்லாம் நல்ல.
பார்த்தீங்கன்னா நான் ஆக்கள் காய்ச்சல் பார்க்கொண்டு வந்து கடைசியாக எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு தந்துடுறா. சரி, எது உதவி தேவைப்பட்டால் கோல் பண்ணு என்ன, அவ்வளோதான் சொல்லிட்டு போகலாம். வேறு என்ன செய்கிற? கடவுளேண்டு மக்களே, எனக்கு எந்த விதமான வருத்தமும் பெறக்கூடாது. ஏனென்றால் என்ன குட்டிஸோட இருக்கிறனாலே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சலுகை இருக்குது. இப்போ நானும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் குட்டிஸோட வந்து ஒரு சப்போர்ட் பண்ண எனக்கும் வந்தால் அப்புறம் சொல்லிடாத செய்வீங்களா என்ன? இப்போதைய சூழ்நிலைக்கு வந்து இந்த ஆள் படுக்கையோடு இருக்குது. அனு ரெண்டு குட்டீஸோட பாடு. அப்போ என்ன செய்கிறது? எனக்கு வரக்கூடாது காய்ச்சல் என்ற அளவு. சரி, நாளை பிறந்த நாள் நிகழ்வு தானே, இதுக்கும் தயாராகும் கொஞ்சம் சாப்பிட்டு கூப்பிட்டு குடிச்சு. சரிதானே? சரி, அப்போ எனக்கு வந்து இதை தந்திருக்கா. நான் போய் அஸ்வினுக்கு எங்கள் சொன்ன முறையில் செய்வேன். தம்பி குட்டி என்ன மெனு என்ன வந்து என்ன ஒரேஞ்ச் பார்லி சோடா கொடுக்குறியோ?
ஓ அது மட்டும்தான் குடிச்சு கொண்டு ஒரு சாப்பாடும் இல்லை.
சாப்பாடும் இல்லை, ஏஞ்சம்மா அங்கே படுத்துருக்குறேன்னு.
ஏனமாக்காக ஒவ்வொரு சக்தி.
ஆனால் கடவுளே, நீங்கள் ஓகே தானே?
ஓ இது அப்போ இல்லாட்டி சரி அதான் சரி.
என்ன கட்டம். அப்போ அக்கா மதியத்துக்கு உங்களுக்கு இடியப்பம் வச்சு கொடுத்து விடும்.
இடியாப்பம் வச்சுருந்தேன் நான் புட்டும் சாம்பாரும் வச்சேன்.
எப்போது சாப்பிட்டுட்டு இருங்கோ. சரிதான். அப்போ நார்மல் என்ன மருந்து எடுக்கிற கண்டிஷனு போகல.
இது இந்த சோடா மட்டும்தான் நாளைக்கு விருப்பம்.
ஒரேஞ்ச் பார்லியே.
ஒரு இன்ச்சு பாரு, இதான் அந்த காய்ச்சல் உடனே ஆஸ்பத்திரியை கொண்டு போனேன்.
அப்போ நானும் அஸ்வினுக்கு என்ன இல்லை, நான் பண்ணி கொடுக்கேன் சொன்னேன்னா ஒன்றும் குட்டிக்கா இருங்கோ.
தந்துடுறேன் கொண்டு போனேன். ஆ என்னண்ட ஒரு வீட்டை எல்லாருக்கும் காய்ச்சல் இப்போ மூத்த காலேருந்து சகல பேரும் வரும் வரும் வரும்.
ஆ வீட்டு அஸ்வினுக்கு வந்து நாடி எனக்கு கொஞ்சம் பயமாக தான் கிடக்கு. என்ன கட்டம்னு தெரியல, பார்ப்போம்.
நான் வந்து அப்போ வீடியோ எடுத்து போட்டு விடுவேன்.
இங்கே சொன்னால் நான் வந்து இப்போ அனு கிட்ட வந்து நிற்கிறேன். அதற்கான சொன்னால் உண்மைக்குமே எல்லாருக்கும் வந்து சாட்சிகளோட காட்சிப்படுத்துவோம்னு சொல்லிட்டு. அப்போ இப்போ இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அனு தம்பி குடி எனக்கு வந்து இப்போ சோடா கொடுத்து கொண்டிருக்கா. இவங்க நிலவரத்தையும் எடுத்துக்கொண்டுதான். வசந்துக்கும் ஏஞ்சலுக்கும் வந்து சரியான காய்ச்சல். தம்பி குட்டியனுக்கும் ஆ காய்ச்சல் போடுறோம்.
தொக்குண்டுக்கும் காய்ச்சல் சாவுற நித்திரை இல்லை. ஈரச்சில போடுறதும் மரம் பன்னெண்டரை செய்து பிறக்கிறது. டேய் பார்த்துட்டு மருந்து எடுக்க கொண்டு வரும்.
ம் அப்போ ஒரேஞ்ச் பார்லி சோடான்னு கொடுத்துட்ருக்கா. அப்போ இன்னும் நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ இந்த சாந்தினி அக்கா அந்த ப்ரோக்ராம் இருக்குதானே, ஒன்றும் செய்யலை.
ஆ இன்றைக்கு
அந்த விட்டு குட்டீஸில் எல்லாருக்கும் காய்ச்சலாக இருக்குதானே. இப்போ அது எல்லாத்தையுமே அவங்களோட ஆரோக்கியம் எல்லாம் சரி வேற நாங்கள் அதை செய்வோம் என்றதுக்காகவே தான் இன்றைக்கு இந்தியாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஷூட்டுகளை நான் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன்.
அது சரியோ கஷ்டமா இது புதன்கிழமை அப்படி சரியா வரும். ஆ
சரி, இனிமேல் நான் வீட்டை போயிட்டு எங்கண்ட வீட்டு குட்டீஸுக்கு வன்ஷியாக்கா தந்தவா அந்த மெந்தோ டேப்லெட், அதை அவள் சொன்ன மெதட்டின்படி போட்டு மண்டை இதெல்லாம் பேரத்து இருக்கா நீக்கி விடுவேன் அஸ்வினுக்கும்.
அது சூப்பர் அது. ஓ நல்லது.
சரி, அப்போ உங்களுக்கு சாப்பாடு தேடி போய் தர தேவையில்லை என்ன? மூத்த அக்கா வந்து சூடாக தரட்டாங்க, பிள்ளை கேட்குறத கொடுங்கோ.
ஆ கொடுத்தேன் கொண்டு போயிட்டு கொண்டு
அப்போ அவனுக்கு சூடாக கொடுங்கோ.
அக்கா வந்து வசந்த கிடியம்மா வச்சு கொடுக்கணும். இப்போ எனக்கு வந்து புட்டு சாம்பார்லாம் வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறாவாம். ஓகே, இவங்க நிலவரம் அதுதான். சரிங்க, நாங்கள் வீட்டை போயிட்டு எங்கண்ட மீதியான சம்பவங்களை பார்ப்போம். ஓகே, இப்போ வீட்டை வந்துட்டேன். பார்ப்போம் எங்கண்ட வீட்டு குட்டி சின்ன நிலவரத்தையும். தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். வம்சியாக்கா தான் அந்த மெந்தோல் டேப்லெட்டை ஆளுக்கு போட்டு வேது பிடிப்போம். மண்டை பேரம் நீங்குமா. தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கட்டும். அதுக்கு அஸ்வினை நிலவரத்தையும் அவங்களுக்கு காட்டுவோம். பார்ப்போம் வாங்கோ. பாருங்க, மணியும் அஸ்வினை சுகம் விசாரிக்க வந்துட்டார். உடகு மணி அங்கால போ. ஓகே அஸ்வின் கிளம்புன என்ன காட்டம்? இப்போ போய் ஈரச்சில பிடிச்சிட்டு தான் போனது. பாப்போம் லைட்டாக சுடுதான். ஆ மண்டையில் சுடையிலேடா.
மண்டை நோவு.
ஆ நோவுதோ அவருக்கு? அந்த மண்டை பேரத்தை வடிவா என்னன்னு சொல்ல தெரியல.
இல்ல, மண்டை
நோவுது அந்த மண்டை பேரமா இருக்கோ. ஓகே, இப்போ அதுக்கு தான் இப்போ அன்ஷியாக்கா அந்த இது தந்தவா மெந்தோல் டேப்லெட்னு அதை பிடிப்பேன். ஆனால் காலமாக பார்த்தோன்னே இப்போ நிலவரம் கொஞ்சம் பரவாயில்லை. ஏன்னா மண்டையில என் சுடையெல்லாம் மண்டை பேரமாக கிடக்குண்டா மெந்தோல் டேப்லெட் பிடிக்காத சரியாக வரும் போல கிடக்குது. சரிதானே? ஆனால் கொஞ்சம் நித்திரை அதிகமாக கொள்கிறேன் நல்லா என்ன. ஓகே, ஆள் என்னென்னு சொன்னால் காலையிலே மனுஷன் பிளேண்டிங் கொடுத்தான் சாப்பிட்டார். ஆக்சுவலாக காய்ச்சல் எனக்கு வந்தேன்னு சொன்னால் திரும்ப கொண்டு நாங்கள் வீட்டை விட்டுருவோம். நான் ஹாலிடேஸ் என்ஜாய் பண்ண வந்தவர். அப்போ நான் நேற்றும் பர்த்டேக்கு போயிட்டு நாங்கள் உடனடியாக வந்துட்டோம். இரவே இவனையும் கூட்டிக் கொண்டு வந்தாச்சு. அப்போ ஸ்கூல் தொடங்க மட்டும் இங்கே தான் நிற்கணும். அப்போ அந்த பயத்தால் கொடுக்குறதெல்லாம் சாப்பிட்றேன். இப்போ மதியமும் பாப்போம் புட்டு எதுமா வச்சு கொடுப்பேன். இப்போ தண்ணி கொதிச்சிட்டு இப்போ நாங்கள் வேது குடிப்போமே அஸ்வின், அப்போ தான் அந்த மண்டை பேரமெல்லாம் நீங்கும். சரிதானே? அதுவும் நீங்கிச்சேன்னு சொன்னால் தர்றதையும் சாப்பிட்டா ஓகே. சரியே. இப்போ இதை பெட்ஷீட்டை வச்சுட்டு வார, நான் தண்ணி கொதிச்சுட்டு எடுத்து கொண்டு வரேன். நல்லா கொதிக்க சுடு தண்ணியில் தான். ம் மணி வந்து வாயை வச்சு விடு, நல்லா இருக்கும். ஒரு டேப்லெட் தான் அதுக்கு போட சொன்ன வேணாம், அப்படியே போட சொன்னவா.
ஓ, ஒன்று தான் போட சொன்னோம்.
அது அதே கரைஞ்சிட்டு. அப்பா சரியான பவர் கூட தான் கிடக்கு. என்ன தண்ணிக்கு போட்டோன்னே அது அப்படியே கரைஞ்சிட்டுது. எனக்கே அது அப்படியே மொக்கம் வந்து அடிக்கி. சரியா? அப்படியே நல்லா குனி, நல்லா குனி. அதுக்கு கிட்ட மட்டும் மட்டும் அப்படியே ஆ பிடிச்சி கொண்டுல அமுக்கு அமுக்கு.
இழு இழு.
அப்படி நல்லா சுவாத்தியமாக இருக்கு.
ஓ
ஆ நல்லா அப்படியே ஆ மூஞ்சேறு நல்லா அப்படிவா.
மூ மூச்சை இழு, மூச்சை இழு, விட்டு விட்டு.
அது மனம் அது சுடுற மாதிரி தானே இருக்குமா? அப்படியே மனம் அது நல்லா நல்ல கேஸாக இருக்குல்ல அப்படியேதா. ஏன் உங்க ரெண்டு வேர்க்கணுமா?
ஓ.
இப்போ அப்படி எழும்பக்கூடாது. அப்படியே கொஞ்ச நேரம் இரு, ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணாலும் அப்படி எழும்பேக்க நல்ல ஒரு வேர்வை வேற ஒன்றும் இல்லை. அப்போ தான் சரியாக இருக்கும். அவசரப்பட்டு எழும்பக்கூடாது. அப்படியே சுடுற மாதிரி தானே இருக்கும். அவ்வளோ நல்லா நல்லா முதல்ல நல்லா வேர்த்தோட தான் போடணுமா? அந்த கேஸ் அப்படி இருக்கும் நல்லா.
இந்த எனக்கே அப்படியே ஆவி வருது.
காணும் கண்டீது.
அது சின்ன கண்ணறிதோ? ஆ என்னடா அப்படி அதை பிடிச்சிட்டு கேட்க அப்படியே எல்லாம் வேர்த்துடணும். சாதாரணமாக நாங்கள் சுடுதண்ணியாக இப்படி கேட்க அப்படி எழும்போ அப்படியே வேர்த்து கொட்டும். இது நல்ல வினு வினு கொஞ்சம் பிடி சரியா பெட்ஷீட்டால் அவங்க நீ அப்படி அது நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்க தடிமை தன்மையெல்லாம் நிற்கும். அப்படி எடுத்து
பெட்ஷீட்டை போட்டால் தான் சரி.
பெட்ஷீட் போட்டால் தான் சரி. எப்படி இந்த மணி பார்த்தீங்களா எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தீங்களா? ஆள் காலையில் டெய்லி பால் வைக்கிறது, மற்றது மரக்கிற சாப்பாடுனா சாப்பிடவே மாட்டார். மீன் தான் வைக்கிறது. வந்ததுக்கு நல்ல புஷ்டியாக இருப்பார். நல்லா நல்லா தானே வேது குடித்தா தான் நல்ல அந்த மண்டை பேரம் எல்லாம் நிற்கும். எப்படி மாளுக்கு இன்றைக்குள்ள மாறிடும். இந்த பேனடோட தான் கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கோம். ஓகே, பிரச்சனை இல்லை. ஆ கொஞ்சம் நிற்கிறான் போடுக்கணும். இஞ்சி எனக்கு வெக்க பிடிக்குது. சரியோ இப்படியே முக்கி விட்டா சரி கரெக்டாக சரியே. ஆமாண்ணே. அப்போ ஆ இப்போ இப்படி பார்த்தீங்களா? இந்த பார்த்தீங்களா அப்படி இருக்காண்டு? ஓகே பார்த்தியா? சூப்பர்.
உங்க மண்டல ஜில்லுன்னு இருக்கு.
ஆ பார்த்தீங்களா மண்டை இப்போ ஜில்லுன்னு இருக்குதா? ம் மண்டை இப்போ ஜில்லுன்னு இருக்குதே. இப்போ ஜில்லுன்னு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் செல்ல அப்படியே அந்த மண்டை பேரம் எல்லாம் நீங்கிடும். மூன்று குளுசை தந்தவா பிறவும் பிடிக்கலாம். சரிதானே? பிடிக்க போறியா அப்ப இன்னும்? சரி, அப்போ அவருக்கு அது பிடிச்சிருக்குதாம். அவற்றை பாடல பிடிக்கட்டும். சரி, இப்போ வந்து நேரம் மதிய நேரம் ஆகுது. காலையிலே ஆளுக்கு வந்து பனசும் பிளேனையும் கொடுத்து இப்போ புட்டும் அதோட என்ன லைட்டானது தான் சாப்பிடணுன்னா புட்டும் சாம்பாரும் வச்சு கொடுப்பேன், சாப்பிடுவேன். அப்படி ஒரு வேளை என்ன சொல்கிறது, அப்படி இல்லை கூடுதலாக எல்லாருமே வந்து எல்லாருமே பெருசாக மருந்தண்டு எடுக்கையில் எல்லோரும் பெனடோலம் குடித்து இந்த வேது குடித்து அப்புறம் வந்து இந்த சோடா அதில் தான் குடிச்சு கொண்டிருக்கேன். இதை தாண்டி அப்படி வந்தேன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். ஆனால் சின்ன நிலவரத்துக்கு இல்லை. காலையில் இருந்த நிலவரத்துக்கு இப்போ அவருக்கு ஓகேயாக இருக்குது. அந்த மண்டை பேரத்துக்கு இப்போ பார்த்தீங்களா வேது பிடிச்சோன்னு சொல்லியிருக்காரு எனக்கு ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு.
சரி, அப்போ மூன்று பேர்ட்ட என்ன சொல்கிற உடல் உடல் நிலவரத்தை வந்து உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். அப்போ குட்டீசன் நிலவரங்கள் எல்லாம் அக்கா சொல்லியிருந்தா என்னன்னு சொன்னால் அசினாக்களையும் அதில் சேர்க்க சொல்லியிருந்தேன். இப்போ எல்லாருக்கும் வந்து இந்த நிலைமையாக இருக்கேக்க கண்டிப்பாக அதை செய்ய முடியாது. மறுபடியும் அவ வந்து எல்லாத்தையும் ஆரோக்கியம் நிலைமையும் சரி சரியாக வந்தோடனே அதை செய்வோம்ன்றதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.